அன்பு சார்ந்த நாடக கலாரசிய பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்ட கலாரசிய பெருமக்களே, நீங்கள் ஆவலை எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழ்நாட்டிலே தலை சிறந்த நாடகங்களுக்கு பங்கு பெறக்கூடிய அருமை மாப்பிள்ளை நமது தென்பாண்டி தென்றல் கீழே அழகியநல்லூரை சேர்ந்த ராஜ நடிகர் V P N கவி மருது அவர்கள் கலைக்குழு வழங்கக்கூடிய ஸ்ரீ வள்ளி திருமணம் சொல்லக்கூடிய புற நாடகம் மிக சிறப்பாக நடைபெறுகின்ற காரணத்தினால் ஆங்காங்கே இருக்கும் கிராம பொதுமக்களும் சுற்று வட்டார நாடக கலாரசிய பெருமக்கள் வந்திருந்து இந்த நாடகத்துக்கான மாதிரி கேட்டுக்கொண்டு இனிதே ஆரம்பிக்கின்றோம். நன்றி கலந்த வணக்கம்.
Hello hello hello. கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கையினில் வேல் பிடித்தேன் கருணை சிவபாலனே. முருகா முருகா வள்ளி மணாலாம். கல்வி குறிய கலைவாணி,
கல்வி குறிய கலைவாணி,
நின் கலலடி பணுகுவேன் கருணை செய்வாய் நீ.
கல்வி குறிய கலைவாணி, உந்தன் கலனடி மணி தெய்வ கருணை செய்வாணி. கல்வி குறிய கலைவாணி,
செல்வமுணருள் என்று ஜெகத்தினில் கேது,
செல்வம் உணர்வுள் ஜெகத்தினிலேது
திகழும் அறிவிலற்கு நிலை புரியாது.
திகழும் அறிவிற்கு நிலை புரியாது.
பல்வகை புகழ் மறை பகர்மொழி மாது,
பல்வகை புகழ் மொழி பகல் மொழி மாது
பாரதினி கடக்கன் பாரங்கள் மீது.
பாரதி நீ கடைக்கல் பாருங்கள் மீது. உரிய கலைவாணி கடலடி பணிந்தோம் கருணை செய்வேன். கல்விக்குரிய கலைவாணி
இயலிசை நாடகம் என்னும் தமிழ் விரிவாய் இருப்பத வீதம் கற்பமே என்பது தெரிவாய்.
இயலிசை நாடகம் எனும் தமிழ் புரிவாய் இருப்பதையும் உமிழும் எவ்விதம் அறிவாய்.
தயவு துயர் வித்த தந்தருள் புரிவாய்.
தயவிசை உயர்வித்த தருள் புரிவாய்.
தருணம் இதுவே முந்தன் அருள் மலை பொழிவாய்.
தருணமிகுது உந்தன் அருள் மலை பொழிவாய்.
தருணம் இதுவே முந்தன் அருள் மலை பொழிவாய்.
கல்விக்குரிய கலைவாணி கடலடி பணிந்தோம் கருணை செய்வேனி. கல்விக்குரிய கலைவாணி
கும்பநக்கீர ஞான சம்பந்தனோடு புலவிய நால்வர் விட்ட கூத்தல் பொன்னாடும்.
கும்பனகிரையான சம்பந்தரோடு குளவிய கொண்டு கூத்து கொண்டாடும்.
கம்பன் பையன் களமேகனும் பாடும் கவிமணி உனதருள் ககனர் கொண்டாடும்.
கம்பனை உணர்தல் ககன கொண்டாடும். கல்விக்குரிய கலைவாணி வாணி கடலடி பணிந்தோம்
செய்வேன் கல்வி குறிய கலைவாணி.
கலைவாணி வணக்கம். போயிட்டு வாங்க. படக் படக்குன்னு பொம்பளை வசத்தை போட்டு விடியாங்க. Hello hello.
நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, மீனாட்சி தாயே தாயே. நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, வாழ்வினில் உன்னை பாடும் வரம் தருவாய் அம்மா, வாழ்வினில் உன்னை பாடும் வரம் தருவாய் அம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, மீனாட்சி தாயே தாயே. சங்கீத சாகித்யே ஸ்வரலய ஞானம் நான் ஆ சங்கீத சாகித்யே ஸ்வரலய ஞானம் சாரீரபலம் பேரும் இனிமையும் சேரும், சாரீரபலம் பேரும் இனிமையும் சேரும், நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, மீனாட்சி. மதுரை அரசி மீனாட்சி தேவி, மணிக்கரம் கிளியும் இசை பாடும். மதுரை அரசி மீனாட்சி தேவி, மணிக்கரம் கிளியும் இசை பாடும். கன்னித்தமிழ் தேனே தாயே மீனாட்சி தாயே. கன்னித்தமிழ் தேனே கருணை புரிவாய், கரம் குவித்தேன் என்னை கடைக்கண் பாரம்மா, கரம் குவித்தேன் என்னை கடைக்கண் பாரம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. உடலில் உறுதி இசைக்கு வேண்டும், ஒழுக்கமும் நேர்மையும் தர வேண்டும்.
உடலில் உறுதி இசைக்கு வேண்டும், ஒழுக்கமும் நேர்மையும் தர வேண்டும். மாலவன் சோதரி உமாமகேஸ்வரி அம்பா, மாலவன் சோதரி உமாமகேஸ்வரி, மங்களம் சூழும் ஸ்ரீ புவனேஸ்வரி, மங்களம் சூழும் ஸ்ரீ புவனேஸ்வரி, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. வாழ்வினில் உன்னை பாடும் வரம் தருவாய் அம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. மீனாட்சி தாயே தாயே. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. உணர்வின்றி கிடந்தால் உழைக்காமல் இருந்தால் வருங்கால நமக்கு வளமாக வருமா? வந்தாச்சு வந்தாச்சு வருங்கால நமக்கு. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. வாட்டிடு பசியோடு கண்ணு முழிச்சோம், வாடாம பொறுப்போட செஞ்ச முடிப்போம். தாமரை பூவாக அகமலரும் தாய் முகம் மறக்காம நித்த நினைச்சோம். கையில இருக்கு வேலை அதை கண்டிடு பண்டிகை நாளு, நெஞ்சில உள்ளது போல அட நிம்மதி ததுன்னு மேலே. பணத்தாலே நிம்மதிதான் கிடைக்காது கிடைக்காது, பணக்காரே மனசுக்கு தான் அது ஏது அது ஏது. பசிச்சாலும் தவிச்சாலும் இளைஞ வீட்டுல நிம்மதி உண்டு. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. ஓடிடு நதி போல மனசிருந்தா அது சேர்ந்திடும் இடமெல்லாம் செழித்திருக்கும். ஊருல உன்ன போல புள்ள வருமா, பேருல உன் பேர சொல்ல வருமா? சொத்துக்கு சுத்துவதாரு இங்கு நித்தமம் அழுவதாரு, உத்தம புத்திரன் யாரு இங்கு சத்தியம் உள்ளவன் யாரு? நேர் செல்லும் ஒரு பிள்ளை நீதானே நீதான், பேர் சொல்லும் ஒரு பிள்ளை நீதானே நீதான். பசிச்சாலும் தவிச்சாலும் இளைஞ வீட்டுல நிம்மதி உண்டு. விளக்கேத்து விளக்கேத்து.
வெள்ளிக்கிழமை விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. உணர்வீடு கிடந்தால் உழைக்காமல் இருந்தால் வருங்கால நமக்கு வளமாக வருமா? வந்தாச்சு வந்தாச்சு வருங்கால நமக்கு. தானானே தானானே தன்னே தானானே தானானே தன்னே போடு தனதானே தானானே தன்னே தானானே தானானே தன்னே. ஆ பப்புன்னு வரலாமையா? இன்னொரு கீத்து மாறுமா? ஆஹா, ராஜா மாட்டுக்காரா? ஹலோ. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், இந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், இந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோளாம். பாதை தவறாமல் பண்பும் குறையாமல் பழகி வர வேண்டும் தோளாம். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோளாம். பாதை தவறாமல் பண்பும் குறையாமல் பழகி வர வேண்டும் தோளாம். அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தெய்வம். அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், இந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணமாற்று தோளாம். நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோளா. வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணம் மாற்று தோளாம். நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோளாம். அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தெய்வம். அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், இந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை, கடமை அது கடமை, கடமை அது கடமை. வரலாமா?